இப்போ இந்த மந்த் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம். இந்த அக்டோபர் மாதத்துக்கு வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணலாம்னா என்ன மாதிரியான கார்டு வந்து நம்ம எடுக்கலாம் மேம்?
இப்போ வந்து நம்ம வந்து ஸ்பெஷலாக நவராத்திரி போயிட்டுருக்கு. ஸோ அதற்கான ஒரு ஸ்பெஷலான மெசேஜாக துர்காமா நமக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன இந்த அக்டோபர் மாதத்துக்கு, அதை பார்த்துடலாம். ஸோ பைல் செலெக்ஷன் எப்படி செலக்ட் பண்ணுறதுன்ற போது அவங்களுக்கு வந்து 3 பைல் வந்து ஷோ ஆஃப் ஆகும். ஸோ அந்த பைலில் ஏதாவது ஒரு பைலை அவங்களுக்கு செலக்ட் பண்ணணும்.
அண்ட் அடுத்து பைல் 2க்கான கார்ட்ஸ் பார்த்துடலாம் மேம்.
ஸோ பைல் 2 செலக்ட் பண்ணவங்களுக்கான கார்ட்ஸ். இவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் வரக்கூடிய ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது,
பைல் 3க்கான கார்ட்ஸ் ரெடியாக இருக்குது, சொல்லுங்க மேம்.
ஸோ பைல் 3 இவங்களுக்கான கார்ட்ஸ். பைல் 3 செலக்ட் பண்ணவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
Temple Xpress viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட spiritual healer and tarot card reader Sara ma'am நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்போ நீங்கள் நிறைய விஷயங்கள் ப்ரெடிக்ட் பண்ணுறீங்க டேரோ கார்டு மூலியமா. இப்போ இந்த மந்த் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம். இந்த அக்டோபர் மாதத்துக்கு வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணலாம்னா என்ன மாதிரியான கார்டு வந்து நம்ம எடுக்கலாம் மேம்?
இப்போ வந்து நம்ம வந்து ஸ்பெஷலாக நவராத்திரி போயிட்டுருக்கு. ஸோ அதற்கான ஒரு ஸ்பெஷலான மெசேஜாக துர்காமா நமக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன இந்த அக்டோபர் மாதத்துக்கு, அதை பார்த்துடலாம். ப்ளஸ் ஜென்ரல் மெசேஜ் என்ன வருது அப்படின்றத பார்க்கலாம். ராசி பேஸ் பண்ணிலாம் இல்லாமல் பயல் செலெக்ஷன் மூலிமா பார்த்துடலாம். ஸோ பயல் செலெக்ஷன் எப்படி செலக்ட் பண்ணுறதுன்ற போது அவங்களுக்கு வந்து 3 பைல் வந்து ஷோ ஆஃப் ஆகும். ஸோ அந்த பைலில் ஏதாவது ஒரு பைலை அவங்களுக்கு செலக்ட் பண்ணணும். ஒரு அமைதியான ஒரு deep breathe in breathe out பண்ணிட்டு ஒரு காமான மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு பைலை வந்து அவங்க செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இஷ்ட தெய்வம், குலதெய்வம் எதை யாரை வேணால் வேண்டிட்டு இந்த மாதத்துக்கு எனக்கான சரியான ப்ரெடிக்ஷன் என்ன, அதை அவங்க ஒரு கேள்வியாக எழுப்பி கூட அவங்களோட எனர்ஜியில் ஒரு பைல் செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு ஒரு பைலுக்குமான ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் ப்ளஸ் துர்காமா கொடுக்கக்கூடிய மெசேஜ் வந்து ஒன்று ஒன்றுக்கும் நம்ம பார்க்கலாம். அவங்க செலக்ட் பண்ண பைலுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் பார்க்கும்போது அவங்களுக்கு அது ரிலேட் ஆகும்.
மேம், இப்போ பைல் செலெக்ஷன் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம், அதுக்கப்புறம் ரீடிங் ஆரம்பிச்சிடலாம் மேம். மேம், இப்போ பைல் 1க்கான ஒரு ப்ரெடிக்ஷன் பார்த்துடலாம் அக்டோபர் மாதத்துக்கு.
ஸோ பைல் 1 இவங்களுக்கான கார்ட்ஸ்.
ஸோ இவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம், அதாவது பைல் 1 செலக்ட் பண்ணவங்களுக்கு வந்து அக்டோபர் மாதத்துல நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அண்ட் அவங்களுடைய தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அதில் நல்ல ஒரு டைம் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அவங்களுடைய ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கிறதுக்கும் இல்லை அவங்களுடைய ஒரு திறமையை வெளிக்காட்டுறதுக்குமான ஒரு டைம் இந்த அக்டோபர் மாதத்துல அவங்களுக்கு கிடைக்கும். இதுல வந்து இமோஷன்ஸை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய மன நிம்மதி கிடைக்கும். ஸோ ஒரு கோபதாபம் இருந்தாலும், ஒரு விருப்பு வெறுப்பு இருந்தாலும், ஒருத்தவங்க மேல அன்பே இருந்தா கூட அதை உள்ளுக்குள்ளே வச்சுட்டு அதை வெளியே ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணாமல் எக்ஸ்ட்ரீமாக கொண்டு போகாமல் இருந்தால் நல்லது. ஸோ இந்த இமோஷன்ஸை மட்டும் அவங்க பிடிச்சி கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா மிகப்பெரிய ஒரு நிம்மதி அவங்களுக்கு இந்த மாதம் பெருசாக கிடைக்கும். அண்ட் நிறைய இந்த மாதம் அவங்களுக்கு டைம் கிடைக்கும். அவங்களுடைய தேவைகளை வந்து பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கான ஒரு டைம் கிடைக்கும். இந்த மாதம் அதே மாதிரி ரிலாக்ஸ் பண்ணணும். முடிஞ்சால் வந்து டெய்லி மெடிடேஷன் பண்ணலாம். அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் செய்யறது மூலயமா ஒரு ரிலாக்ஸேஷன் எடுத்துக்கலாம். இதெல்லாம் அவங்க செய்யும் போது இமோஷன்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணும் போது, ஸோ அப்போ இது எல்லாமே அவங்களுக்கு எங்கே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்னா அவங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்களை பாசிட்டிவாக ரிஃப்ளெக்ட் ஆகும். அவங்களுக்கு வரக்கூடிய பண வரவு கூட அவங்களுக்கு கரெக்டாக பெஸ்ட்டாக அவங்களுக்கு வந்து வரும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த மாதம் அவங்களுக்கு நடக்கும்.
மேம், இப்போ நம்ம பைல் 1க்கான விஷயங்கள் நீங்க சொல்லிட்டீங்க. அந்த மாதிரியான பீப்புளுக்கெல்லாம் இவங்களுக்கு அமைதியா இருக்கணும், எமோஷன் வைஸ் ஆகட்டும் கண்ட்ரோல் பண்ணணும்னு சொன்னீங்க. இப்போ நாங்க வந்து எப்படி அதை தெரிஞ்சுக்கிறது? எங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? அந்த ஃபர்ஸ்ட் கார்டு என்ன மேம் சொல்றாங்க?
ஸோ இது வந்து ஒரு தச்சர் ரொம்ப பிஸியாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது வந்து ஒர்க்கஹாலிக் அப்படின்னு சொல்லலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா எப்பவுமே சதா வேலையிலேயே இருப்பாங்க. வேலையை தாண்டி அவங்களுக்கு வேற எதுவுமே தோணாது. வீட்டில் கூட டைம் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. அப்படி ஹார்ட் ஒர்க் பண்ண எஃபோர்ட் போட்ட விஷயத்துக்கெல்லாம் அவங்களுக்கு இந்த மாதம் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ மற்ற விஷயங்களை அப்போ கண்ட்ரோல் பண்ணணும். இப்போ இமோஷனல் ரீதியான மற்ற விஷயங்கள் கண்ட்ரோல் பண்ணும் போது தான் இதுக்கான ஒரு ஒரு இன்வால்மெண்ட்டை அவங்களால கொடுக்க முடியும். ஸோ அப்போ அதுதான் இமோஷனல் கண்ட்ரோல் பண்ணணும்னு நம்ம வந்து பார்த்தோம்.
இப்போ சில பேர் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிருக்காங்க, நிறைய பேர் நிறைய விதமான வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க கண்டினியூஸாக அந்த ஒர்க் பண்ணிட்டே இருக்காங்க, அந்த ஒர்க்ல வந்து ஒரு கான்சென்ட்ரேட்டடாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்களோட லைஃப்ல எப்படி இது கனெக்ட் பண்ணலாம் மேம்?
ஸோ அவங்க பர்சனலாக ரிலாக்ஸேஷன் எடுத்துக்கணும், தவிர்த்து மற்றவங்களுக்காக, ஃபேமிலிக்காகவோ மற்ற விஷயங்களுக்கு ரிலேஷன்ஷிப்காகவோ எல்லாம் ரொம்ப இமோஷ்னலி எவோக் ஆகக்கூடாது. ஸோ அதற்கு வந்து எக்ஸ்போஷர் தரக்கூடாது. பட் ஏன்னா இந்த ஒரு விஷயம், ரெண்டு விஷயம் தான் அவங்க பார்க்கணும். ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அதற்கான அவுட்கம்ஸ் இந்த மாதம் வரப்போகுது. அப்போ அதுக்கான இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். தென் இவங்க வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவங்க ஸ்டேபிளா இருக்கிறதுக்கு அப்பப்போ அவங்க ரிலாக்ஸ் பண்ணிக்கணும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இப்போ அவங்களோட ஃபேமிலிலேயே ஆகட்டும், இல்லை அவங்களோட ஒர்க்கிங் பிளேஸ் ஆகட்டும், ஸோ அவங்களுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி அவங்களுக்குன்னு ஒரு மேபி ஒரு
ஆமா ஆமா, ஃபேமிலியில கூட சில பிரச்சனைகள் நடந்தா அதை வந்து ரொம்ப இன்வால்மெண்ட் எடுத்துக்காம எக்ஸ்போஸ் பண்ணாம இருக்கிறது நல்லது.
இன்வால்மெண்ட் இருக்கக்கூடாது. ஓகே
ஏன்னா அப்பதான் அவங்க இந்த விஷயங்கள்ல கரெக்டா கொண்டு போக முடியும்.
ஓகே. ஸோ இதெல்லாம் தவிர்த்தா அவங்களுக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் நடக்கும்னு சொல்றீங்க மேம்?
ஆப்வியஸ்லி அவங்களுக்கு வராம இருந்த சில ப்ராஜெக்ட் செஞ்சிருப்பாங்க, அதனுடைய அவுட்கம் வராம இருந்திருக்கும். பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அதனுடைய ப்ராஃபிட் வராம இருந்திருக்கும். ஸோ இதெல்லாம் இந்த மாதம் அவங்களுக்கு பெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ இது வரைக்கும் உழைச்சது பெரிய விஷயம் இல்லை. இந்த மாதம் இந்த இமோஷனல் ரீதியான விஷயங்களை ஒதுக்கி வச்சுட்டு மேற்கொண்டு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணாங்கன்னா இந்த மாதம் அதுக்கான அவுட்கம்ஸ் கிடைச்சிரும்.
Okay ma'am. So October மாதத்துக்கான பைல் 1க்கான கார்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ துர்காமா கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன மேம்?
ஸோ இவங்களுக்கு துர்காமா தரக்கூடிய மெசேஜ் என்ன இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு ரிவர் மாதிரி இவங்க ஃப்ளோ ஆகணும் அப்படின்னு. இப்போ ரிவர் பார்த்தீங்கன்னா வழியில வரக்கூடிய எந்த விதமான ஆப்ஸ்டகல்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டே இருக்கும், அது பாதையை நோக்கி போயிட்டே இருக்கும். ஸோ அப்போ இவங்களோட டெஸ்டினி என்னவோ அதை நோக்கி போயிட்டே இருக்கணும். இடையில வரக்கூடிய எந்த மாதிரியான ஒரு பிளாக் இருந்தாலும் சரி அதை பொருட்படுத்தக்கூடாது. ஆப்ஸ்டகல்ஸ் இருந்தால், தடைகள் இருந்தாலும் அதை பொருட்படுத்தக்கூடாது. ஸோ இவங்க என்னன்னா வரக்கூடிய தடைகள் வந்து வரக்கூடியதெல்லாம் கற்கள் தான், தடை கற்கள் தான், அது சுவர் கிடையாது, மதில் சுவர் கிடையாது.
ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது, அது கடந்து போகலாம் அப்படின்னு.
ஆமா ஆமா, அது முடிவில்லை. ஸோ அப்போ இதை நீங்க கடந்து போயிட்டே இருக்கும் போது உங்களோட டெஸ்டினியை உங்களால் அடைய முடியும். இந்த மாதம் அப்படி ஏதாவது தடைகள் வந்தால் அதை தயவு செஞ்சு கடந்துருங்க. நம்ம ஆல்ரெடி அதை பார்த்தோம், இமோஷனல் ரீதியான விஷயங்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும்னு. ஸோ அப்படி அவங்க மீறியும் அது வருதுன்னா அது வந்து ஒரு கார்மிக்கான ஒரு விஷயம். உங்க கர்மா அதை வந்து தீர்க்கணும்னு வருது, அதை நீங்க விதிப்படி அதை அனுபவிச்சுதான் ஆகணும். பட் அது முடிவு இல்லை, அது கடந்து வந்துருங்க. நீங்க செய்யக்கூடிய வேலைகள்ல தொடர்ந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கன்னு தான் துர்காமாவும் அதே மெசேஜ் வந்து கொடுக்குறாங்க. இதுல என்னன்னா இவங்க ஓகே இந்த தடையெல்லாம் நான் கடக்கிறதுக்கும் என்னுடைய டெஸ்டினி நான் அடையிறதுக்கும் எனக்கு அதுக்கான ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி அப்படின்னு கேட்கும் போது இவங்களுக்கு வந்து டெய்லி துளசி தண்ணியை வந்து குடிக்கணும். நைட் வந்து துளசி தீர்த்தம்ன்றது, துளசி இருக்குல்ல, ஒரு 2 துளசி, ஆமா வீட்டில் வளர்றது துளசி இலையை வந்து ஒரு டம்ளர், ஒரு கிளாஸ் டம்ளரோ இல்லை வந்து ஒரு காப்பர் டம்ளரோ சின்னதாக அந்த துளசியை போட்டு நைட்டில் வச்சிடணும்.
ஓகே. துளசி இலை நம்ம வீட்லயோ கடையிலயோ கிடைக்கும்.
வச்சுட்டு காலைல ஏர்லி மார்னிங் எழுந்த உடனே நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அந்த துளசி தண்ணியை குடிச்சிட்டு அவங்களோட அன்னைக்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸோ இதை ரெகுலராக செஞ்சுட்டு வரும்போது, அண்ட் இன்னொன்று அந்த துளசி தண்ணியை குடிக்கும் போது ஒரு மந்திரத்தை கூட உச்சரிக்கலாம். ஓம் கங்கே நமக, ஓம் கங்கே நமக. இதை வந்து உச்சரிச்சுட்டு அந்த துளசி தண்ணியை குடிச்சிட்டு அவங்களோட வேலைகளை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது அவங்களுக்கான ஒரு ரெமெடியாக கூட ஒர்க் அவுட் ஆகும். அண்ட் அந்த தடையெல்லாம் தாண்டி மென்டலி அவங்க ஃபிசிக்கலி வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் இது ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியா இருக்கும். ஸோ இந்த ஒரு ரெமடியோட அவங்களுக்கான மெசேஜ் கொடுக்குறாங்க.
அந்த மந்திரத்தை நிறைய தடவை சொல்லலாமா மேம்? இப்போ அந்த டேல வந்து இது பண்றாங்க, வேலை பார்க்குறாங்க, எங்கேயோ போறாங்க வராங்க, அந்த மாதிரி சொல்லலாமா நம்ம?
இது வந்து கங்கை நமகன்றது வந்து நீருக்கான ஒரு மந்திரம். ஸோ அந்த தண்ணி குடிக்கும் போது நம்ம சொல்லிட்டு குடிக்கும் போது இல்லை குடிச்சிட்டு சொன்னாலும் அந்த தண்ணிக்கான ஒரு பவர் கிடைக்கும். ஸோ அது ஹோலி வாட்டரா மாறும். ஸோ அது அந்த டைம் பெஸ்டா இருக்கும்.
அந்த டைம் பெஸ்டா இருக்கும்.
ஆமா,
தண்ணி குடிக்கிற டைம்ல சொல்லும் போது அது பெஸ்டா இருக்கும். சூப்பர். ஓகே மேம், இப்போ வந்து நம்ம அக்டோபர் மாதத்துக்கான பைல் 1 பார்த்துட்டோம். ஸோ அவங்களுக்கு நீங்க ஏதாவது மெசேஜ் சொல்ல வரீங்களா மேம்?
கண்டிப்பா இதை பார்த்தவங்களுக்கு நிச்சயமா எல்லாமே நல்லதா நடக்கும் நம்ம நம்பலாம். அண்ட் துர்கா அம்மாவனுடைய ஒரு பிளெஸிங்ஸ் கிடைக்கிற விதமா இதை பார்க்க வச்சதுக்கு நவதுர்கைக்கு நன்றி அப்படின்னு டைப் பண்ணி அவங்களுடைய ஃபீட்பேக் அவங்க கமெண்ட் பண்ணிட்டோம்.
இப்போ பைல் 1 பார்த்தாச்சு. அண்ட் அடுத்து பைல் 2க்கான கார்ட்ஸ் பார்த்துடலாம் மேம்.
ஸோ பைல் 2 செலக்ட் பண்ணவங்களுக்கான கார்ட்ஸ். இவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் வரக்கூடிய ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுக்கு பண ரீதியான ஒரு லாஸ் இருந்திருக்கலாம், ஏதாவது இழப்புகள் ஏற்பட்டிருக்கும், கடன் பிரச்சனை இருக்கும், கடன் வாங்கின இடத்துல கொடுத்துருக்க மாட்டாங்க, இவங்க கேட்ட இடத்துல கடன் வந்திருக்காது, இல்லை வாங்கின கடனை அடைக்க முடியாம ஏதோ பண ரீதியான ஒரு மிகப்பெரிய அடி அவங்களுக்கு வந்து விழுந்திருக்கும். ஒரு சோகமான ஒரு சூழல் கூட அவங்களுடைய ஃபேமிலிக்குள்ள கூட உருவாயிட்டு இருக்கும். பணம் தான் எல்லாமே பேஸ் பண்ணி. ஸோ அந்த விஷயங்களுக்கான அதை கிளியர் பண்றதுக்கான ஒரு ரூட் அவங்களுக்கு இந்த மாதம் தெரியும் அப்படின்னு இருக்கு. ஸோ அதை கிளியர் பண்றதுக்கான ஒரு கொலாபரேஷனும் அவங்களுக்கு கிடைக்கும். இன்னொன்று வந்து உடல் ரீதியா நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். உடல் ஏதாவது பிரச்சனை இருக்கு, உடல் நல பாதிப்பு இருக்குன்னா அதுல ஒரு டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும். பார்க்கக்கூடிய பெண்களுக்கு எஸ்பெஷலி குழந்தைக்கான பாக்கியத்துக்காக வெயிட் பண்றவங்களுக்கு அது நல்லா அவங்களுக்கு அதுல ஏதாவது ஒரு பெஸ்ட் ரிசல்ட் வந்து கிடைக்கும். இந்த மாதம் அதற்கான ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தாலும் அது வரக்கூடிய ஃபியூச்சர்ல அவங்களுக்கு பெஸ்டா மாறும். ஸோ இது இருக்கு. மோஸ்ட் ஆஃப் ஆல் நல்ல ஒரு டெவலப்மெண்ட், நல்ல ஒரு வளர்ச்சி இந்த மாதம் இந்த பைல் 2 செலக்ட் பண்ணவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு இருக்கு. அதற்கான ஒரு கொலாபரேஷன் அவங்களுக்கு கிடைக்கும்.
சூப்பர். ஸோ நீங்கள் பைல் 2 வந்து சொல்லிட்டீங்க அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள். இப்போ சில பேர் வந்து யோசிப்பாங்க, எனக்கு கடன் வந்து எப்போவுமே தான் இருக்குது, அது என்னால் இப்போதைக்கு அடைக்க முடியாது, சில பேருக்கு ரொம்ப டைம் ஆகும் அப்படின்றவங்களுக்கு பேர்டன் கம்மி ஆகுமா, இல்லை அந்த கடனே தீந்துருமா மேம்?
ஸோ கடன், அதாவது பேர்டன் கம்மியாகும். கடனே தீந்துருமா அப்படின்னு கேட்டா அது டைம் எடுக்கும். ஏன்னா இந்த மாதம் அவங்க வந்து ரொம்ப ஸ்டேபிளா ஒரு ரூட் எடுக்க போறாங்க. ஸோ இதை செஞ்சா கடன் பிரச்சனை தீந்துரும் அப்படின்றது தெரிய வரும். அப்ப இந்த மாதம் அந்த விஷயத்த அவங்க கையில எடுத்தாங்கன்னா பேஸ்ட் ஆன் வந்து அவங்க வாங்கி இருக்கக்கூடிய கடனை பொறுத்து, அந்த அளவை பொறுத்து, ஸோ அந்த பர்சன்டேஜை பொறுத்து அது மாறும். ஆனா பெரிய அளவிலான கடன் பிரச்சனை இருக்குன்னா அது இந்த மாதம் எடுக்கக்கூடிய முயற்சினால ஒரு 3 இயர்ஸ்ல அது கம்ப்ளீட்டா அவங்களுக்கு சார்ட் அவுட் ஆயிடும். சின்ன அளவிலான விஷயங்கள் இருக்கு, கடன் பிரச்சனை இருக்குன்னா 3 இயர்ஸ்க்குள்ள, இப்பத்துல இருந்து 3 இயர்ஸ்க்குள்ள எப்ப வேணா அவங்களுக்கு சார்ட் அவுட் ஆகலாம். ஆனா மேக்சிமம் 3 இயர்ஸ் தான். ஸோ அது அவங்களோட கடன் அளவை பொறுத்து மாறும். ஆனா இந்த மாதம் அதை கிளியர் பண்றதுக்கான ஒரு வழி தெரிஞ்சிடும். இது கடன் மட்டும் எடுத்துக்க முடியாது. ஒரு லாஸ் ஆயிருக்கு, ஒரு பிசினஸ்ல லாஸ் ஆயிருக்கு, பெரிய அளவுல பொருள் சேதம், பணம் சேதம் அவங்களுக்கு ஆயிருக்கு, ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட அது ஆயிருக்கு, திருப்பி அந்த பணத்தை நம்ம எப்படி சேவிங்ஸ் எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு இருக்கவங்களுக்கும் ஒரு 3 இயர்ஸ்க்குள்ள இந்த விஷயங்கள் கிளியர் ஆயிடும்.
ஓகே. இப்போ சில பேர் வந்து தொழில் பண்றவங்க பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு இடத்துல இருந்து காசு வரணும் அப்படின்னு இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர் வந்து எனக்கு புதுசா நான் ஒரு லோன் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரியான நபர்கள்லாம் இந்த மாசம் வந்து எடுக்கலாமா மேம்?
இப்போ பிஸ்னஸ்க்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பார்க்குறாங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னர் வருவாங்க. லோன் எடுக்கலான்னு இருக்காங்கன்னா ஓகே, நம்ம சேர்ந்து ஒரு லோன் எடுக்கலாம், கொலாப் பண்ணி கூட லோன் எடுக்கிறது இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும், ஒரு ரூட், அந்த வே கிடைக்கும், அவங்களுக்கு வழி கிடைக்கும்.
ஸோ இந்த கார்டு என்ன மேம் சொல்றாங்க? ஏதாவது ஒரு கார்டு எங்களுக்காக காட்ட முடியுமா?
ஸோ இது வந்து க்ரோத்துக்கான கார்டு. இப்போ இந்த கார்டு வந்து பெண்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போவாங்க, ஹெல்த் இஷ்யூஸ் சரியாகும், குழந்தைகளுடைய ஃபியூச்சரை பற்றி நல்ல ஒரு முடிவு எடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் இந்த கார்டில் வந்து அடங்கும். அப்போ இந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நடக்க இருக்கு. முக்கியமாக வந்து குழந்தைக்காக வெயிட் பண்றவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.
மேம், இப்போ எனக்கு இன்னொரு டவுட் இருக்கு. இப்போ பைல் 2 செலக்ட் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு மேபி வந்து ஒரு பெண்ணா இல்லாம இருந்திருக்கலாம், ஒரு ஆணா இருந்திருக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் இந்த மாதிரி விஷயங்கள் எந்த மாதிரி கனெக்ட் பண்ண முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? சில பேருக்கு அதான் லேடிஸா இருக்க மாட்டாங்க, அவங்களால வந்து அதை கனெக்ட் பண்ண முடியாது. இல்ல வேற ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா இதுல கனெக்ட் ஆகுமா?
கண்டிப்பா இப்போ பார்க்குறவங்க லேடிஸ், ஃபீமேல், மேல் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பார்ப்பாங்க. ரெண்டு ஆடியன்ஸும் கண்டிப்பா இருப்பாங்க. பைல் 2 செலக்ட் பண்ணவங்க பிஸ்னஸ்ல இருக்கவங்களும் இருப்பாங்க, வேலையில இருக்கவங்களும் இருப்பாங்க, கடனுக்காக சாரி லோனுக்காக அப்ளை பண்றவங்களும் இருப்பாங்க, குழந்தைக்காக வெயிட் பண்றவங்களும் இருப்பாங்க. எல்லா விதமான பீப்புள்ஸும் இதுல இருப்பாங்க. ஸோ ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மெசேஜ் கன்வே ஆகிடும்.
ஸோ யாருக்கு எந்த மெசேஜ் போகணுமோ அந்த மெசேஜ் அவங்களுக்கு போயிட்டு சேர்ந்துடும். சூப்பர். Okay ma'am. So இவங்களுக்கான மெசேஜ் என்ன?
ஸோ இவங்களுக்கு வரக்கூடிய துர்காமா தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களுடைய எண்ணங்களை பியூரிஃபை பண்ண சொல்றாங்க. எண்ணங்கள் வந்து கச்ச கச்ச கச்சன்னு இல்லாம, நெகட்டிவ் தாட்ஸ், பாசிட்டிவ் தாட்ஸ் அப்படிலாம் இல்லாம, எந்த எண்ணம் நம்மளை டெவலப் பண்ணும், எந்த எண்ணம் நம்மளுக்கு இந்த டைம் வேணும், எந்த தாட் ப்ராசஸ் நம்மக்கிட்ட இருக்கணும், அதை பியூரிஃபை பண்ணணும், கிளியர் பண்ணணும் அப்படின்றாங்க. அப்போ உங்களோட எண்ணங்களை கிளியர் பண்ணுங்க. இதுக்கு வந்து அதிகமாக ஒயிட் கலர்ஸ் அவங்க யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ ஒயிட் கலர்ஸ் யூஸ் பண்ணுறது, ஒயிட் கலர் பேஸ் பண்ணி மெடிடேஷன் பண்ணுறது, ஒயிட் கலர் வேர் பண்ணிட்டு மெடிடேஷன் பண்ணுறது, வெள்ளை கலர் பூ வாங்கி வச்சு பிடிச்ச தெய்வத்தை வழிபடுறது, இதெல்லாம் அவங்களோட தாட்ஸ் வந்து பியூரிஃபை ஆகும். அந்த விஷயங்களை இவங்க செய்யும் போது, ஸோ இவங்க இந்த மாதம் போடக்கூடிய ஒரு விதை, கண்டிப்பாக ஏதோ ஒரு விதை போடுவாங்க, அதற்கான ஒரு வழி கிடைக்கும்ன்றது நம்ம பார்த்தோம், அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அப்போ இந்த மாதம் அவங்க போடக்கூடிய விதையானது அவங்களுடைய விதியையே மாற்றக்கூடிய ஒன்றா மாறும் வாழ்நாள்ல. அப்போ அவ்வளோ பெரிய விஷயம் நடக்க இருக்குன்னா அதுக்கு முன்னாடி நம்மளோட எண்ணங்களை கிளியர் பண்ணணும், பியூரிஃபை பண்ணணும். ஸோ அதற்கான ப்ராசஸ் இவங்க செய்யணும் அப்படின்னு இருக்கு.
டெய்லி மார்னிங் இவங்க மெடிடேஷன் பண்ணணும். மெடிடேஷனுக்கு தனியாக ஒரு ஒயிட் ட்ரெஸ் வாங்கி வச்சுட்டு எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இந்த ஒயிட் ட்ரெஸ் வேர் பண்ணிட்டு அவங்க மெடிடேஷன் பண்ணும் போது டெய்லி இதை செய்யும் போது அவங்க எண்ணங்கள் பியூரிஃபை ஆகும். அண்ட் கண்டிப்பாக இந்த மாதம் ஏதாவது ஒரு விதை போடுவாங்க, விதைப்பாங்க. அது வந்து அவங்களோட விதியே மாற்றக்கூடிய வகையில் ரொம்ப சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கும். அதுதான் துர்காமா அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு.
இப்போ பைல் 2க்கான கார்டு பார்த்துட்டோம் மேம். நிறைய பேர் வந்து பைல் 2வும் செலக்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கான ஒரு தீர்வும் கிடைச்சிருக்கும். ஸோ நீங்கள் எப்போவுமே கொடுக்குற மாதிரி எங்களுக்கு பைல் 2க்கான துர்காமா கொடுக்கக்கூடிய மெசேஜ் சொல்லுங்க மேம்.
ஸோ பைல் 2 பார்த்தவங்களுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்கும் கண்டிப்பாக நம்ம நம்புகிறோம். ஸோ இதை பார்க்க வச்சதுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அவங்க வந்து ஓம் நவதுர்கா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி அவங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணிட்டோம்.
இப்போ பைல் 2 பார்த்தாச்சு, அடுத்தது பைல் 3க்கான கார்ட்ஸ் ரெடியாக இருக்குது, சொல்லுங்க மேம்.
ஸோ பைல் 3 இவங்களுக்கான கார்ட்ஸ். பைல் 3 செலக்ட் பண்ணவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு நியூ பிகினிங் நடக்கும், மேஜரான ஒரு நியூ பிகினிங் நடக்கும் அவங்களோட லைஃப்ல. ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியடாக இருக்க போகுது. சரியான ஜட்ஜ்மெண்ட் கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு வந்து இப்போ வேலையில இருக்காங்க அப்படின்ற போது அவங்க மேல ஏதாவது தப்பான அலிகேஷன்ஸ் வந்திருக்கும். ஃபேமிலியில கூட அவங்க மேல தப்பான ஒரு குற்றச்சாட்டு, ஏதாவது ஒண்ணு தப்பான ஒரு அபிப்பிராயம் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கலாம். அதெல்லாம் தப்பு அப்படின்னு உடையக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும். ஸோ இவங்க மேல ஒரு சரியான ஜட்ஜ்மெண்ட் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். மற்றவங்க சுற்றி இருக்கிறவங்க சரியான ரெக்கக்னேஷன் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. அந்த ஒரு கம்ப்ளீஷன் கிடைக்கும். அண்ட் அவங்களுடைய திருமணம், லவ் சார்ந்த விஷயங்கள்ல சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறத அவங்களால பார்க்க முடியும். ஸோ அது நல்ல ஒரு டெவலப்மெண்ட் நோக்கி போகும். அந்த ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு பாண்டிங் நல்லா இருக்கும் இந்த மாதம். ஸோ அதற்கான ஒரு விஷயம் மேபி அவங்க பார்ட்னருக்கு இவங்க மேல தப்பான ஒரு புரிதல் இருந்தாலும் அதெல்லாம் கிளியர் ஆகும். ஸோ இந்த விஷயம் கூட சில பேருக்கு அதுவே ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனாக வந்து அமையும். அண்ட் குறிப்பிட்ட சில பேருக்கு ஒரு குருமார்களுடைய வழிகாட்டுதல் வந்து கிடைக்கும். நம்ம யாரை வந்து குருவா எடுத்து ஃபாலோ பண்ணலாம், யாரை பின்தொடரலாம், எந்த குரு நம்மளுக்கு கனெக்ட் ஆவாங்க அப்படின்றது தெரிய வரும். சில பேருக்கு ஆல்ரெடி குரு இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய ஏதாவது ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படும். நேரடியாக சந்திக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு கனவுல மீட் பண்றதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு வகையில குருமார்களுடைய அந்த மீட்டப் அவங்களுக்கு நடக்கும். அவங்களுடைய வழிகாட்டுதல்கள் வந்து பெருசா பெஸ்டா இருக்கும் அப்படின்னு இருக்கு.
மேம், இப்போ எங்களுக்கு ஏதாவது ஒரு கார்டு காட்டி அதோட கனெக்ட் பண்ண முடியுமா?
ஸோ இப்போ இந்த ஒரு கார்டு காட்டுறேன். இது வந்து நீங்க பார்க்கும் போதே தெரியும் அங்க என்ன விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது. குரு இருக்கிறாங்க, சீடர்கள் இருக்கிறாங்க, போதி மரத்துக்கு அடியில ஞானம் வந்து போதிக்கப்படுது. ஸோ அப்ப இந்த மாதம் அவங்களுடைய வாழ்க்கைக்கான ஞானம் கிடைக்கும். அதுதான் ஒரு குருமார்களுடைய ஒரு வழிகாட்டுதல்ன்ற போது அப்போ நம்ம வந்து ஆன்மீக ரீதியா போயிடுவோமா, காவி உடை அணிஞ்சிட்டு போயிடுமா? அப்படி கிடையாது. உங்க வாழ்க்கைக்கு ப்ராக்டிக்கல் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அதுல எது சரி தப்பு, அதுல நீங்க எந்த விஷயத்தை நோக்கி போகலான்ற வழிகாட்டுதல் கூட குருமார்களால கொடுக்க முடியும். ஸோ அப்படியான ஒரு ஒருத்தவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு வழிகாட்டுதல் இந்த மாதம் கிடைக்கும். உங்களுக்கான அந்த ஞானம் தெளிவு கிடைக்கும். உங்களோட லைஃப் வந்து எப்படி பேலன்ஸ் பண்றதுன்ற ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதை சொல்லக்கூடிய விதமா தான் இந்த கார்டு வந்து ரிசம்பிள் பண்றது.
சூப்பர். நீங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி இந்த கார்டு மூலியமா நமக்கு ஒரு குரு கிடைப்பாங்க அண்ட் ஆல்சோ மற்ற ப்ராப்ளம்க்கு எல்லாத்துக்குமே தீர்வு வரும். ஏன்னா சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியில பிரச்சனை இருக்கும், இல்ல ஒர்க் பிளேஸ்ல இருக்கும், அதுக்கு ஒரு தீர்வு வரும் அப்படின்னு சொன்னீங்க.
தீர்வுன்றது ப்ராப்ளத்துக்கு தீர்வுன்றதை விட ப்ராப்ளம் ஒண்ணு மாத்தி ஒண்ணு மாத்தி வரும், அது நம்மளுக்கு லெசன் தான். இது வந்து மத்தவங்க அந்த ப்ராப்ளத்தால மத்தவங்க நம்மள வந்து டீக்ரேட் பண்ணியிருப்பாங்க, கேரக்டர் அசாசின் பண்ணியிருப்பாங்க. இந்த விஷயங்கள்லாம் மாறும்.
ஓகே மேம், துர்காமாவோட மெசேஜ் எங்களுக்காக.
ஸோ துர்காமா இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்த மாதத்துல இருந்து முடிஞ்ச அளவுக்கு, இல்லை இந்த மாதமாவது அவங்க செய்யக்கூடிய வேலையா இருக்கட்டும், அவங்களோட லைஃபா இருக்கட்டும், செலிப்ரேட் பண்ணி சந்தோஷமா அவங்க வந்து லீட் பண்ணணும் அப்படின்றாங்க. இவங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்காங்களோ, மத்தவங்களை சந்தோஷம் படுத்துறாங்களோ, அந்த அளவுக்கு இவங்களுக்கு எல்லாருக்குள்ளேயும் ஒரு இன்னர் காடஸ் தன்மைன்னு ஒண்ணு இருக்கும். ஸோ அந்த தன்மை அவங்களுக்கு வந்து இந்த மாதம் அப்போ வெளியே வரும். வெளியே வரும்போது புதுசா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுவாங்க. இப்போ வந்து கலைஞர்கள், கலைத்துறையில இருக்க கலைஞர் எப்படி புதுசு புதுசா கிரியேட் பண்ண நினைப்பாங்க, அந்த மாதிரி இவங்க எந்த ஃபீல்ட்ல இருந்தாலும் அதுல ஒரு யூனிக்கான புது விஷயத்தை கிரியேட் பண்ணுவாங்க. அதற்கான அங்கீகாரமும் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்போ அதே மாதிரி இந்த மாதம் எது செஞ்சாலும், எந்த புதிய காரியத்துல ஈடுபட்டாலும், எந்த புதிய விஷயத்தை தொடங்கினாலும் துர்காமா பேரை சொல்லி தொடங்கணும். பிள்ளையார் சுழி போட்டு தொடங்குற மாதிரி துர்காமா பேரை சொல்லி அவங்க தொடங்கணும். தொடங்கும் போது அப்போ அது அவங்களுக்கு ஒரு யூனிக்கான ஒன்னா மாறும். அண்ட் செய்யறத சந்தோஷ உணர்வோட செய்யணும். ஸோ எல்லாமே அப்போ இவங்க எப்படி சந்தோஷ உணர்வோட இருக்காங்களோ அப்போ இவங்களை சுற்றி எல்லாமே சந்தோஷமா மாறிடும் ஆட்டோமேட்டிக்கா. அதுதான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
சூப்பர். கண்டிப்பா இந்த மாதம் அவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும் நீங்க சொன்ன மாதிரி. Because அவங்களே ஒரு காடஸா மாறி எல்லாமே அவங்களுக்கு ஒரு சொல்யூஷனும் கிடைச்சு ஒரு ஒரு நிம்மதியான ஒரு லைஃப் நடக்கும். அண்ட் ஸோ இவங்களுக்கான மெசேஜ் நீங்க எப்பவுமே சொல்லுவீங்க இல்லையா மேம், ஸோ அவங்களுக்கான மெசேஜ் என்ன மேம்? கமெண்ட் செக்ஷன்ல நாங்க என்ன போடணும்?
இந்த ப்ரெடிக்ஷன், இந்த மெசேஜை பார்க்க வச்ச துர்கா அம்மாவுக்கு நன்றி சொல்லும் விதமா அவங்க நவதுர்கைக்கு போற்றி அப்படின்னு டைப் பண்ணி அவங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணிட்டோம்.
Thank you so much. So ma'am சொன்ன மாதிரி உங்களுக்கான பைல் என்னமோ அது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் எழுதுங்க. நன்றி.